ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி அவிழ்த்து விடப்பட்ட காலை அனைத்திலும் இனி வெற்றி உறுதி. பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க இனி படிப்படியான முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைவாங்க. கடந்த காலகட்டம் இவர்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் இனி காணாமல் போயிடும். இவங்க கஷ்டப்பட்டது நிச்சயம் வீண் போகாது. இவங்க ஏமாற்றத்தை சந்தித்தவங்க, ஏமாற்றப்பட்டவங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவங்களுக்காகவும் சரி தனக்குரியவர்களுக்காகவும் சரி போயிட்டு ஏமாந்துருப்பாங்க, எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க, தடைகள் அதிகமாக இருந்திருக்கும், எவ்வளோ பிரச்சனைகளும் இக்கட்டான நெருக்கடியான சில சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டிருப்பாங்க. பட் இனி வரும் காலகட்டம் விருச்சக ராசி தனிக்காட்டு ராஜா தான். வாழ்க்கையில் வெற்றி பெற அவங்களுக்கான நேரம் இது. அவங்க நிச்சயம் நல்லா முன்னேறுவாங்க. யாரெல்லாம் வந்து உங்களை ஏளனமாக பேசியிருப்பாங்க, அதே மாதிரி உங்களை மட்டம் தட்டணுன்னே சிலர் குறிக்கோளோட கங்கணம் கட்டிட்டு இருந்திருப்பாங்க. நீங்களாம் நல்ல நிலைமைக்கு வர்றது பொறுக்காது. ஆனால் நீங்கள் அதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ துன்பங்களை எதிர்கொண்டிருக்கீங்கன்றது உங்களுக்கும் உங்கள் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காத நபர்கள், உங்களுடைய வளர்ச்சியை தவிடுபொடியாக்கணும்னு நினச்சவங்க எல்லாமே இப்போ தானாக தவிடுபொடியாக ஆவாங்க. உங்களை எதிர்த்தவங்க இனி உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அதாவது எதிரிகள் மறைவார்கள், எதிர்ப்புக்கள் குறையும். ஒரு விதத்தில் எதிர்ப்பு எதிரி நிச்சயமாக இனி உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடந்த காலகட்டம் இருந்த மனக்குழப்பம் முற்றிலும் விலகும். தைரியமாக தெளிவாக யோசித்து முடிவெடுப்பீங்க. சில முக்கிய முடிவுகள் சுயமாக நீங்களே எடுப்பீங்க. இதுவரையிலும் வந்து மற்றவங்கள நாடி ஓடி ஐடியா கேட்ட நீங்கள் இனி மற்றவங்களுக்கு நீங்கள் ஐடியா சொல்கிற அளவுக்கு உங்களுடைய மதிப்பு கூடும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே கூட தெளிவான முடிவுகள் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் உண்டு. பொருளாதார வரவு நல்லா இருக்கும். அதாவது கொஞ்சம் லேட் ஆனாலுமே கூட ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் நினச்சதை விட நல்ல வளர்ச்சி பெறலாம். எந்த ஒரு சிக்கலும் இனி உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. கடந்த காலகட்டம் ஒரு வேலையை எடுத்து அதை சரிவர முடிக்கிறதுக்கு நீங்கள் பட்ட அவஸ்தைகளும் துன்பங்களும் ஏராளம் ஏராளமான தடைகளை சந்திச்சிருப்பீங்க.
நெருக்கடியான நிலைகளையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் நெருக்கடியான நிலை நீங்கும், துன்பங்கள் துயரங்கள் அகலும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல மாற்றத்தை அடைவாங்க. தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் இனி வரக்கூடிய காலகட்டம் மிக உயர்ந்த இடத்தை எட்டி பிடிப்பாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய கடகத்தில் பல சில மாதங்களாகவே வந்து நீச்சம் அடைஞ்சு இருந்தார். சரிங்களா? இப்போ அவர் மூவ் ஆன் பண்ண போகிறாரு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான சிம்ம ராசிக்கு அவர் நகர போகிறாரு. அப்படி நகரும்போது விருச்சக ராசி இழந்த வலுவை மீட்டெடுப்பாங்க. அதாவது தூவும் மழை விட்டும் தூவானம் விடலைன்ற மாதிரி கடந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியானதாகவும் நெருடலாகவும் இருந்துச்சு. இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சின்னு கிரகங்களின் நகர்வு இருந்தும் கூட பெரிய மாற்றம் கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் கடகத்தில் நீச்சமாயிட்டு இருந்தார். அதுவும் பாக்கியஸ்தானம்ன்றதுனால எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு எளிதில் கிடச்சிருக்காது. அதாவது சாதாரணமாக நடக்க வேண்டியது கூட கொஞ்சம் தடைப்படுறது, தாமதப்படுறது, இக்கட்டான நெருக்கடியான கடைசி நேரத்தில் போயிட்டு முடியறதுன்ற மாதிரி எவ்வளோ இன்னல்களையும் சில செயல்கள் முடியாமலே தடைப்பட்டு கூட நின்றுட்டுருக்கும். இப்போது உங்கள் ராசிநாதன் நீச்சம் நீச்சம் அடைஞ்சிருந்தார். அவர் வந்து மூவ் ஆன் பண்ணுறது நகரும் போது, அதாவது சிம்ம ராசிக்குள்ளே வரும்போது பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுறாரு. அதே மாதிரி நண்பருடைய வீடு தொழில் ஸ்தானம்ன்ற அந்த பத்தில் வலுப்பெறும்போது விருச்சக ராசி கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது அதை காட்டிலும் மிக உயர்ந்த நிலையை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு செயல் இருக்கும். தைரியம் மிக குறைவாக இருந்திருக்கும். இந்த செவ்வாய் நீச்சம் ஆகிட்டு இருக்கும்போது ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல வந்து நீச்சமாயிட்டு இருந்ததுனால தைரிய குறைவு அதிகமாக இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா தந்தையினுடைய செயல் பல விதத்தில் கட்டாயமாக தடைப்பட்டிருக்கும். அவர் என்ன முயற்சி செஞ்சாலுமே உங்களுடைய டைம் அவரை மூவ் பண்ண விட்டுருக்காது. எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கும், எவ்வளோ செலவுகளை கொடுத்துருக்கும், ஹெல்த் இஷ்யூ கொடுத்துருக்கும், எண்ணற்ற தடைகளும் மறைமுக எதிர்ப்புகளுன்னு போட்டி போறாமன்னு உங்கள் அப்பாவுக்கே ரொம்ப பிரச்சனையை கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ அந்த செவ்வாய் அங்கேருந்து மூவ் ஆன் பண்ணுறதுனால தந்தைக்கு தனவரவு நல்லாயிருக்கும், பேச்சு சாதுரியம் இருக்கும், இழந்த வலுவை தந்தையும் மீண்டு எடுப்பார், அவரும் மீண்டு வலு பெறுவார். அந்த அளவுக்கு அதனுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கும். அற்புதமான இது ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். அதனால் விருச்சக ராசி இனி தனிக்காட்டு ராஜா தான். எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவாங்க, புகழ் பெறுவாங்க. இனி நல்ல டெவலப் இருக்கும். சுய முயற்சியின் மூலமே முன்னுக்கு வருவாங்க. யாருடைய சப்போர்ட்டும் இங்கே அவங்களுக்கு தேவையில்லைன்றத கடந்த காலகட்டம் மாதிரி மீண்டும் அதை ப்ரூவ் பண்ணுவாங்க. நான் சுயமாக செய் ஜெயிப்பேன் அப்படின்றத அவங்க ப்ரூவ் பண்ணி காட்டுவாங்க. கட்டாயமாக இது நடக்கும். விருச்சக ராசிக்கு இன்னும் நல்லாவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.